வணக்கம். நட்சத்திரம் என்பது தமிழ் ஜோதிடத்தில் மிக முக்கியமான ஒரு கூறாகும். ஒவ்வொரு நபரின் பிறந்த நேரத்தில் சந்திரன் விண்மீன் பந்தலின் எந்த பகுதியைச் சுற்றி சுழலுகிறானோ அந்த இடத்திற்கு ஏற்பவே அந்த நபரின் பிறந்த நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகிறது. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் உள்ளன. அவை ஒவ்வொன்றும் தனித்தனியான இயல்புகளும் ஆற்றல்களும் கொண்டவை. சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்திலும் சுமார் ஒரு நாளும் சில மணி நேரங்களும் தங்குகிறான். எனவே ஒரு நபரின் பிறந்த நேரத்தை துல்லியமாக கண்டறிந்தால் அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறந்துள்ளார் என்பதையும் சரியாக கணிக்கலாம். நட்சத்திரம் ஒரு நபரின் உணர்வுகள், மனநிலை, பேசும் முறை, ஆழ்ந்த சிந்தனை திறன், குடும்ப வாழ்க்கை, கல்வி, தொழில், திருமண வாழ்க்கை, உடல் நலன் மற்றும் வாழ்க்கையின் முன்னேற்றம் போன்ற பல அம்சங்களில் நேரடியான தாக்கம் ஏற்படுத்தும். ஜாதகத்தில் சூரியன், சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் நிலைகளை பார்க்கும் போதும் சந்திரன் எவ்விடத்தில் இருக்கிறான் என்பதை மிக முக்கியமாக கருத்தில் எடுத்துக் கொள்கின்றனர். இது ஜாதகத்தின் ஆரம்ப புள்ளியாகும். மேலும் நட்சத்திரங்களை அடிப்படையாக வைத்துதான் திசை பலன்கள் கணிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வாழ்க்கையில் எந்த காலத்தில் எதற்கான வாய்ப்புகள் வரும், எப்போது சவால்கள் ஏற்படும், எப்போது திருமண நேரம், குழந்தை பேறு போன்ற விசேஷங்கள் நடக்கும் என்பதையும் இந்த நட்சத்திரங்களின் இயக்கம் மூலம் கணிக்கலாம். நன்மை தரும் நட்சத்திரங்கள் ஒரு நபருக்கு சுப நிகழ்வுகளை தரும், சில நேரங்களில் சோதனைகளும் வரும். இதை பொறுத்து பூஜைகள், பரிகாரங்கள் போன்றவையும் பரிந்துரைக்கப்படுகின்றன. இதனால் நட்சத்திரம் என்பது ஒரு நபரின் முழு வாழ்க்கையின் பயணத்தை பாதிக்கும் ஒரு முக்கியமான ஜோதிட கூறம் என்பதை நாம் உணர வேண்டும். இது வெறும் விண்மீன் பெயர் அல்ல, அது நம்மை உருவாக்கும் அதிர்வுகளின் திசையை காட்டும் ஒரு சக்தி எனலாம். இப்போது 27 நட்சத்திரங்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரிவாங்க வீடியோக்குள்ள போகலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக அழகான தோற்றமும் சிறப்பான கண்களும் கொண்டவர்கள். அவர்கள் மனதின் நிம்மதியையும் ஆற்றலையும் வெளிப்படுத்தும் விதமாக இருக்கிறார்கள். முன்கோபம் சிறிது இருப்பினும் அதனை உடனடியாக சமாளித்து நல்ல அறிவும் அறமும் கொண்டவர்கள். இந்நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான் என்பதால் தர்மத்தின் வழியில் நடக்க விரும்புகிறார்கள். அவர்கள் எல்லோருடனும் நியாயமாகவும் சமமாயும் நடந்து சமூகத்தில் நல்ல நற்பண்புகளை வளர்க்கின்றனர். சமூகத்தில் அதிக மரியாதை பெற்றவர்கள் பெரியவர்களை மதிப்பதிலும் ஒழுக்கத்தையும் கடைப்பிடிப்பதிலும் முன்னிலை வகிக்கிறார்கள். பொய்யை வெறுக்கும் இவர்களுக்கு உண்மை மட்டுமே சொல்வது வழக்கம். தங்கள் சொந்த மனப்பான்மையை கடைபிடித்து எந்த சூழலும் அவர்களை மாற்ற முடியாது. சிறு பொறாமை குணமும் அவர்களில் சில நேரங்களில் இருப்பது கூட இயல்பானது. ஆனால் இது அவர்களை தீயப்படுத்தாது, அவர்களின் வளர்ச்சிக்கு இடமளிக்கும் சின்னமாகும். கலை, அறிவியல், இலக்கியம், சமூகவியல் போன்ற பல துறைகளில் விருப்பம் காட்டி கற்றலில் மிகுந்த ஆர்வம் கொண்டவர்கள். படிப்பு மற்றும் அறிவின் மீது வலுவான விருப்பம் இருப்பதால் உயர்கல்வியை அடைய ஆவலுடன் முயற்சிப்பர். அவர்களுக்கு பேச்சாற்றலும் எழுத்தாற்றலும் சிறந்தவை. நீதித்துறை, அரசியல், கல்வி, வங்கி துறைகள் போன்ற பல்வேறு துறைகளில் முக்கிய பதவிகளை வகிப்பார்கள். பொதுவாக தொழில் முனைவோர், மேலாளர் அல்லது கலைஞர் என பல துறைகளில் திறமை புனைந்திருப்பவர்கள். வெளிநாட்டுப் பயணங்கள் செய்யும் ஆர்வமும் அந்நிய கலாச்சாரங்களை அறிய ஆசையும் அவர்களுக்குள் காணப்படும். வாழ்க்கையில் சில தடைகள் வந்தாலும் நம்பிக்கையுடன் முன்னேறி வெற்றி பெறுவார்கள். குடும்பத்தில் மனதார பாசம் கொண்டவர்கள். தாய்மக்கள் மற்றும் உறவினர்களுக்காக அக்கறை காட்டுவார்கள். குழந்தைகளுக்கு மிகவும் அன்பு கொண்டவர்கள். அவர்களுக்கு முழு சுதந்திரம் வழங்கி வளர்க்கின்றனர். ஆனால் முன்கோபம் அதிகம் என்பதால் குடும்ப உறவுகளில் சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள் தோன்றும். இதை தாமதமின்றி சமாளித்து விடுவது அவர்களுக்கு நல்லது. ஒருவரும் மற்றவர்களை பாகுபாடு இல்லாமல் சமமாக நடத்துவார்கள். திருமணம் சற்று தாமதமாகவும் ஆராய்ச்சியோடு நடக்கும். வாழ்க்கையின் இரு பகுதியிலும் தங்களுடைய தன்மானம், மன உறுதி மறக்கப்படாது. உடல் நலத்தில் சிறுநீரக சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இருதய சம்பந்தப்பட்ட நோய்கள், தோல் குறைபாடுகள் ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க சிறிது கவனம் செலுத்துவது அவசியம். மனநிலை சீராக இருக்க உதவும் வழிமுறைகளை பின்பற்றும் பழக்கம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஆன்மீகமும் தெய்வ நம்பிக்கையும் இவர்களின் மனதில் ஆழமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் மேற்கொண்டு தெய்வ நம்பிக்கையில் உறுதியுடன் இருப்பார்கள். visakam natchathiram துலாம் மற்றும் விருச்சிக ராசிகளில் அமைகிறது. அதன்படி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் துலாம் ராசியில் பொது சமநிலை, சமரசம் மற்றும் நியாயத்தை விரும்புவோர். விருச்சிக ராசியில் ஆடம்பரம், ஆற்றல் மற்றும் ஆளுமை குணங்கள் வெளிப்படும். அதிபதி கிரகங்களாக செவ்வாய், சுக்கிரன், புதன் மற்றும் சந்திரன் இருக்கும். இதனால் பல்வேறு குணாதிசயங்கள் ஒரே ஜாதகத்தில் காணப்படுகின்றன. விசாகம் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் செவ்வாயின் பாதிப்பினால் சுறுசுறுப்பான, சுயநலவாத சிந்தனையாளர், முன்கோபமும் உள்ளவர்கள். வணிகத்தில் சிறந்த முன்னேற்றம் காண்பார்கள். இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சுக்கிரனால் ஆரவாரமான, மகிழ்ச்சியுடனும் சமூக சார்ந்தவர்களாக இருக்கும். மாயாஜால வித்தைகளிலும் ஆர்வம் கொண்டிருப்பார்கள். மூன்றாம் பாதத்தில் புதனின் ஆட்சியால் அறிவு, கணிதம், விஞ்ஞான துறைகளில் சிறந்து விளங்குவார்கள். நான்காம் பாதத்தில் சந்திரனின் ஆதிக்கத்தால் செல்வம் சேர்ப்பதில் திறமை மிக்கவர்கள். குடும்ப பாசத்திலும் ஆடம்பர வாழ்விலும் ஆர்வம் காட்டுவார்கள். திருநெல்வேலி மாவட்டம் செங்கோட்டை பண்பொழியில் அமைந்த அருள்மிகு திருமலை குமாரசுவாமி திருக்கோவில் விசாகம் நட்சத்திரவாசிகளின் முக்கிய கோயில். இங்கு வந்து தோஷங்கள் நீங்க மனசாந்தியுடன் வாழ்க்கை பயணத்தை மேற்கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. இங்கு பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை மனதார நம்பிக்கையுடன் வைத்து இறைவனிடமிருந்து அருள் பெறும். மேலும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஒழுக்கமும் நேர்மையும் கடைபிடித்து தெய்வத்தின் அருளை மனதார விசுவாசத்துடன் பெறுவார்கள். சமூக நீதி, பண்புத்தன்மை ஆகியவற்றில் முனைப்புடன் இருப்பவர்கள். வாழ்க்கையில் சந்திக்கும் சிக்கல்களை விடாமுயற்சியால் சமாளித்து உயர்ந்த நிலைகளுக்கு செல்லும் திறன் இவர்களுக்கு உண்டு. அன்பும் மனித நேயமும் நிறைந்த இதயத்துடன் மற்றவர்களின் வாழ்வில் சாதகமான தாக்கம் ஏற்படுத்துவார்கள். நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் 2 எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் 2 வேண்டும் என்றால் பாகம் 2 என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நம்பர்கள் பாகம் 2 வேண்டும் என்றால் விரைவில் பாகம் 2 வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.